இந்திய திரையுலகை பொறுத்தவரை ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்கும் டாப் ஸ்டார்களுக்கு கொடுக்கப்படும் சம்பளம் நடிகைகளுக்கு கொடுக்கப்படுவதில்லை. அதிலும் சில மாதங்கள் எந்த படங்களும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை, மார்க்கெட் சரிவில் சென்று கொண்டிருக்கிறது என்றால் அந்த சம்பளம் இன்னும் குறைக்கப்படும். அப்படி இருக்கையில் ஒரு நடிகை 6 வருடங்களாக எந்த படத்திலும் நடிக்கவே இல்லை என்றாலும் தற்போது நடிக்க இருக்கும் ஒரு திரைப்படத்திற்காக 30 ரூபாய் கோடி சம்பளமாக வாங்கியிருக்கிறார். அவர் யார் தெரியுமா? இந்த நடிகை இந்திய படங்களில் நடித்தே கிட்டத்தட்ட 6 வருடங்கள் ஆகிறது. இவர் முதன் முதலில் அறிமுகமானதே தமிழ் படம் ஒன்றின் மூலமாகத்தான். பாலிவுட்டில் பெரிய நடிகையாக திகழ்ந்த இவர் பல டாப் ஹீரோக்களுடன் சேர்ந்து நடித்திருக்கிறார். ஆனால் இவர் டாப் ஸ்டாராக உயர்ந்து கொண்டிருந்த காலத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை காரணமாக பாலிவுட்டில் இருந்து பிரேக் எடுத்தார். பின்னர் ஹாலிவுட்டிற்கு சென்று இப்போது கலக்கி வருகிறார். இவருக்கு இப்போது இந்திய சினிமாவில் மார்க்கெட் இல்லை என்றாலும் தற்போது 6 வருடங்கள் கழித்து நடிக்க இருக்கும் ஒரு தென்னிந்திய படத்திற்காக சுமார் 30 ரூபாய் கோடி சம்பளமாக பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது ராஜமௌலி நடிக்கும் ஒரு படத்தில் ஹீரோயினாக கமிட் ஆகியிருக்கிறார். இந்த படத்தில் அவர் மகேஷ் பாபுவுடன் சேர்ந்து நடிக்கிறார். இன்னும் பெயர் வைக்காத இந்த படத்தை SSMB 29 என்று பலர் அழைத்து வருகின்றனர். இந்த படத்திற்காகத்தான் பிரியங்கா சோப்ரா 30 கோடி வரை சம்பளமாக பெறுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த படத்திற்கான லுக் டெஸ்ட் சமீபத்தில் நடைபெற்றது. பிற வேலைகளும் தற்போது முடுக்கிவிடப்பட்டுள்ளது.